நாலு துண்டு அப்படியே தொண்ணூறுரூவாய்ங்க.
நாலு துண்டு தொண்ணூறுரூவா.
ஆமாங்க,
வந்தால் அள்ளிட்டு போயிடலாம்.
அள்ளிக்கிட்டு போயிடலாங்க. இது கேரளா நம்மளுக்கு ஃபுல்லாக போகுங்க.
கேரளா ஃபுல் ஆர்டர் இருக்குது.
ஆமாங்க, சரிங்க.
இதுலேயே ஆறு சைஸ் வரும்.
ஆமாம், இதுலேயும் ஆறு சைஸ் இருக்குங்க. அந்த சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வருங்க.
இதெல்லாம் கலர் சிங்கேஜ் ஆகாதுண்ணா.
எதுவுமே ஆகாதுங்க. கலர் போகிறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. இது ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாங்க.
ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாம்.
இது எண்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா.
எட்டாயிரத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நாலு துண்டுங்க.
எண்பத்தஞ்சு ரூபா தான்.
எண்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு.
சைஸ் தகுந்த மாதிரி மாறும்.
ஆமாங்க, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
இதில் எத்தனை கலர்ண்ணா வரும்?
இதில் வந்து எட்டு கலர் வருங்க.
கட்சி போயிட்டோம்.
ஆமாங்க, குட்டீஸுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு அஞ்சு ரூபாய்ங்க.
ஸ்கூலுக்கு கொண்டு போகிறீங்க. பாஞ்சு ரூபா.
ஆமாங்க,
நீளமாகுது. பாஞ்சு ரூபா நினைக்கிறீங்க.
ஆமாங்க. இது அடுத்த சைஸுங்க.
ஆ,
இது பெரிய சைஸுங்க. வணக்கங்க.
நம்ம கடையோட பேர்?
ஸ்ரீ சாய் டெக்ஸ்டைல்ஸுங்க.
நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட்டாக இருக்குது?
ஈரோடுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து உள்ள டிவிஎஸ் வீதி உள்ளே வந்தீங்கன்னா மூணாவது கடை நம்ம கடைங்க.
நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில் எல்லாருமே இருக்குங்க. டவலு, லுங்கி, இன்ஸ்கர்ட்டு எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குது. ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டோமா, அந்த வீடியோ உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
ஆ ப பரவாயில்லைங்க, எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
கலெக்ஷன் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
ஃபஸ்ட் கலெக்ஷன் என்னென்ன காமிக்கிறீங்க?
நம்ம கேரளா தோரத்துங்க.
மெயினாக அது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுவும்
ஆமாங்க, இது மெயினாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நாலு துண்டு எண்பது ரூபாய்ங்க.
நாலு துண்டு எண்பது ரூபா.
ஆமாங்க, நாலு துண்டு எண்பது ரூபாய்ங்க. இது அடுத்த சைஸு. இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் பார்க்கலாங்க.
பெரிய சைஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க,
இது எவ்வளோ சைஸ்ண்ணு வரும்?
இது நாலு துண்டு அப்படியே தொண்ணூறுரூவாய்ங்க.
நாலு துண்டு தொண்ணூறுரூவா.
ஆமாங்க,
வந்தால் அள்ளிட்டு போயிடலாம்.
அள்ளிக்கிட்டு போயிடலாங்க. இது கேரளா நம்மளுக்கு ஃபுல்லாக போகுங்க.
கேரளா ஃபுல்லாக ஆர்டர் இருக்குது.
ஆமாங்க. அடுத்து பாருங்க, இது பதினோராயிரத்தி ஒன்றுங்க. இது அதை விட பெரிய சைஸுங்க.
அதோட பெரிய சைஸு.
ஆமாங்க, ஹெவிங்க.
குவாலிட்டி ஹெவியாக இருக்குமாண்ணா?
இது நூறுரூவா தாங்க.
கலர்லாம் ஒன்றும் போகாது.
ஆ பார்டர் எதுவும் கலர் போகாதுங்க.
கலர்லாம் எதுவும் போகாது. பார்டரு
குவால் ஆமாம், கேரண்டியாக எடுக்கலாங்க.
கேரண்டியாக எடுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஒன்று, நூறுரூவா தானுங்க.
வெறும் நூறுரூவாயா?
ஆமாங்க. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா அதை விட பெருசுங்க.
அதோட பெருசு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க,
இதில் எவ்வளோண்ணா வருது?
இது நூற்றி இருபது ரூபாய்ங்க.
அதோட இருபது ரூபா தான் அதிகம்.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸ் வருங்க.
முப்பதுக்கு அறுபதா?
ஆமாங்க, பெரிய சைஸாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா சிட்டை போட்டது இருக்குங்க.
ஓ, அந்த மாதிரிலே வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இதெல்லாம் கிடைக்க தெரியாது. ஏன்னா
ஆமாங்க, வச்சிருக்க மாட்டாங்க.
ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு தான் பீஸ் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க, இது நூற்றி இருபது தானுங்க.
ஆ, ஆர்டர் கொடுத்தா வாங்கிக்கலாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு.
வாங்கிக்கலாங்க.
இதெல்லாம் ஆர்டர் கொடுக்கணும்.
ஆமாங்க.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
ஐயாயிரம் ரூபாய்ங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஹோல்சேலாக ரீட்டெயிலாண்ணா?
ஐ ஹோல்சேல் தாங்க.
ஹோல்சேல் தான் மெயினாக.
ஹோல்சேல் தாங்க. நம்ம கேரளா ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் மட்டும்தாங்க.
ஹோல்சேல் மட்டும்தான்.
ஆமாம், ரீட்டெயிலே பண்ணுறது இல்லைங்க.
ஏன்னா ரீட்டைல் ஒன்று விற்றுறா ஒன்று விற்காது.
ஆமாம், ரீட்டெயில் ஒன்று ரெண்டு அது அனுப்ப முடியாதுங்க. இது ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இதுலேயும் ஆறு சைஸ் வருங்க.
இதுலேயே ஆறு சைஸ் வரும்.
ஆமாம், இதுலேயும் ஆறு சைஸ் வருங்க. அந்த சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வருங்க.
இதெல்லாம் கலர்ஸ் எங்கேயாச்சும் ஆகாதுண்ணா?
எதுவுமே ஆகாதுங்க. கலர் போகிறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. இது ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாங்க.
ஆர்டர் கொடுத்தா எடுத்துக்கலாம்.
இது எண்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா,
எட்டாயிரத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நாலு துண்டுங்க.
எண்பத்தஞ்சு ரூபா தான்.
எண்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க. எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு.
சைஸ் தகுந்த மாதிரி மாறும்.
ஆமாங்க. நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
இதில் எத்தனை கலர்ண்ணா வரும்?
இதில் வந்து எட்டு கலர் வருங்க.
எட்டு கலரு.
எட்டு கலர் வருங்க.
இல்லை கட்டாக தான் எடுக்கணும்.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா எட்டு கலர் வருங்க.
எட்டும் அப்படி செட்டாக தான் எடுத்துக்கணும்.
ஆமாங்க.
ஒன்று ரெண்டுலாம் தர மாட்டீங்க.
ஒன்று ரெண்டு வராதுங்க. இதோட கடையோட டைமிங் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது வரைக்குங்க.
ஒம்பது டு ஒம்பது.
ஒம்பது டு ஒம்பதுங்க.
சரிண்ணா, நமக்கு நம்மகிட்ட வந்து கேரளா தோட்டத்து மட்டும் தான் வச்சுக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்களா?
அது நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. இதுலேயே பிரிண்டட் போட்டது எல்லாமே இருக்குங்க.
ஓ, இதில் நிறையா இருக்குது.
ஆ, அதுலேயே பிரிண்டட் போட்டது இருக்குங்க.
இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன் கடையில் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இருக்குங்க.
என்னென்ன வச்சுருக்கீங்க?
நம்மளது இன்ஸ்கர்ட்டு, பாவாடை, நைட்டி, லுங்கி, கலர் தோத்தி எல்லாமே வச்சுருக்கேங்க.
ஆ, எல்லாமே மொ மொத்தமாக வச்சுருக்கீங்க. வந்தால் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம்.
ஆ, ஒயிட்டு கலரு எல்லாமே இருக்குங்க.
வந்தால் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம்.
எல்லாமே ஹோல்சேலில் வாங்கிக்கலாங்க. பார்க்கலாங்க.
வீட்டுக்கு ஸ்க்ரீன்
ஆமாங்க. டோர் விண்டோ ரெண்டுமே இருக்குங்க.
ரெண்டுக்குமே இருக்குது.
ஆமாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோருக்குங்க.
கலரு மாறுமானா? இல்லை
ஆமாம், கலரு இதுலேயும் நூறு டிசைன் வருங்க.
நூறு கலர் வரும்.
ஆமாங்க.
கலர்லாம் கலர் டிசைன் மாறுமானா? இல்லை
ஆமாம், கலர் மாறிக்கிட்டே இருக்குங்க.
இதில் எத்தனை கலர்ண்ணா இருக்குது?
கலரில் இதில் இரநூறு கலர் வருங்க.
இரநூறு கலரு.
இரநூறு கலர் வருங்க.
எது வேணாலும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. கர்ச்சிப் ஐட்டம் பார்க்கலாங்க.
கட்சி போயிட்டோம்.
ஆமாங்க, குட்டீஸுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுங்க.
ஸ்கூலுக்கு கொண்டு போகிறீங்களா? இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
இது வாங்க பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வருதுங்க.
ஓ, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சைஸ்க்கும் ரேட்டு மாறும்.
ஆமாங்க, டஜனே நூற்றி பத்து ரூபாய்ங்க.
டஜனே நூற்றி பத்து ரூபா.
ஆமாம், டஜனே நூற்றி பத்து ரூபாய்ங்க. இந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்ங்க.
டவல் அதுலேயே
ஆமாங்க, குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றது. இது பத்து ரூபாய்ங்க.
ஒரு பீஸ் பத்து ரூபா.
அஞ்சு ரூபாய்ங்க.
பாஞ்சு ரூபா.
ஆமாங்க.
நீளமாகுது, பாஞ்சு ரூபா நினைக்கிறீங்க.
ஆமாங்க. இது அடுத்த சைஸுங்க.
ஆ,
இது பெரிய சைஸுங்க. இது பாருங்க, இருபத்தி எட்டு ரூபாய்ங்க.
வெறும் இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தெட்டு ரூபாய்ங்க. அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வருங்க.
டிசைனு கலர் மாறுமானா இதுக்கும்?
ஆமாங்க. சைஸு மாறும், டிசைனு கலரு எல்லாம் மாறுங்க மாறுங்க.
எல்லாமே மாறும்.
லஞ்சில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வருங்க.
இதில் எல்லாமே மூணு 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 மாடலு.
ஆமாம். ஆமாங்க. பதினஞ்சு ரூபாய்ங்க. நூற்றி எண்பது ரூபாய்ங்க.
ஆ ஆ ஓ, மூணும் மூணு வெரைட்டி வரும்.
ஆமாங்க. டஜனே நூற்றி எண்பது ரூபாய்ங்க. பாஞ்சு ரூபா தாங்க.
டஜனே நூற்றி ஐம்பது ரூபா தான். ஒரு பீஸ் பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா தானுங்க. இது பார்த்தீங்கன்னா டர்க்கி டவலுங்க.
டர்க்கி டவுலு.
ஆமாங்க.
ஓ, டிசைனோட வருது.
ஆமாங்க. எண்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
டிசைனு மாறுமா, கலர் மட்டும் மாறுமாண்ணா?
கலரு மாறுங்க.
டிசைன் மாறாது.
டிசைன் மாறும், கலரு மாறுங்க மாறுங்க.
ஓ, ரெண்டுமே மாறும். எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. எண்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க. இதுலேயே சின்ன சைஸு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலே இருக்குது, அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்குங்க.
எழுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா ரெண்டுமே.
அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்குங்க. இதே விலை ஜாஸ்தி வேணும்னா நம்ம இரநூறுவா இரநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்குங்க.
எது வேணால் வாங்கிக்கலாம். எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒயிட்டு.
ஒயிட்டு
ஆமாங்க. இது லஞ்ச் டவல்லேருந்தே இருக்குங்க. சின்ன சைஸ்லேருந்தே இருக்குங்க.
சின்னதுலேருந்து பெருசு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குங்க.
அதான் எல்லாமே புதுசு புதுசாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. நமக்கு வே உங்களுக்கு தேவைங்கிறது நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா நம்ம பார்சல் போட்டு விட்ருவோங்க. நன்றி, வணக்கங்க.